Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். திமுக ஆட்சியை மக்கள் புறக்கணிப்பார்கள் என்று தேமுதிக பொதுச் செயலாளரான premalatha vijayjanth அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். பிரேமலதா தான் தெளிவற்ற நிலையில் இருக்கிறார். அவர் தன்னுடைய இருப்பை காட்டிக் கொள்வதற்காக பத்து நாளைக்கு ஒரு முறை, ஒரு மாதத்துக்கு ஒரு முறை ஏதாவது உளறுவதே அவருடைய வாடிக்கையாக போய்விட்டது. மக்கள் அரசாங்கத்தின் நிலையை உணர்ந்து தற்போது கொடுத்திருக்கும் பொங்கல் பரிசு தொகை இப்போது அரசாங்கம் நிதி பற்றாக்குறையில் இருக்கிறது என்பதை நன்றாக உணர்ந்து இந்த பரிசு தொகையை மகிழ்வோடு ஏற்றிருக்கிறார்கள். இதற்கு முன்னால் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் அரசாங்கம் வழங்கி கொண்டிருக்கிறது. அதை மகளிர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். மகளிருக்கு இலவச பேருந்து வசதி செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி திமுக ஆட்சி வந்து இந்த மூன்றரை நான்கு வருடங்களில், கிட்டத்தட்ட மூன்றரை ஆண்டுகள் முடிந்துவிட்டது. இந்த மூன்றரை ஆண்டுகளில் மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை திமுக அரசு செய்து வருகிறது. ஆனால் பெட்டி பிரேமலதா அவரை அப்படித்தான் மற்றவர்கள் சொல்கிறார்கள். அவர் பெட்டி பிரேமலதா என்று சொல்கிறார்கள். காரணம், தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணி மாறிக்கொண்டு அவ்வப்போது கூட்டணி தலைமையிடம் பெட்டி வாங்கி கொண்டு அவர்களுக்கு பிரச்சாரம் செய்வதாக மக்களுக்கும் நன்றாக தெரியும். அதனால் தன்னுடைய இருப்பை காட்டிக் கொள்வதற்காக தன்னுடைய கட்சியும் தமிழ்நாட்டில் இருக்கிறது என்பதை தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக திமுக ஆட்சியை குறை சொன்னால்தான் தன்னுடைய இருப்பு மற்றவர்களுக்கு தெரியும் என்ற காரணத்தினால் ஏதாவது உளறிக்கொண்டே இருக்கிறார்.
ஏடிஎம்கேல வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாரு ஐயா ஸ்டாலின் வந்து ஐயாயிரம் கொடுக்கணும்னு சொன்னது உண்மை தான், இல்லைன்னு சொல்லல எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது. ஆனால் அந்த டைமில் ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுக்கும்போது மகளிர் ஊக்கத்தொகைன்னு ஒன்று கொடுக்கல, மாதம் மாதம் ஆயிரம் ரூபா போடலை. அது வந்து இலவச பஸ்ஸு பேருந்தில் ம மகளிருக்கு இலவச பேருந்து வந்து எதுவும் கிடையாது. அப்போது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாரு. அதெல்லாம் இப்போ வச்சு பார்த்தோம்னா ஸ்டாலின் ஐயா வந்து அந்த இது கொடுக்க பார்த்தீங்கன்னா இந்த பத்தாயிரம் ரூபா கொடுக்க சமம் இது. ஐயாயிரம் இல்லை பத்தாயிரம் கொடுக்க சமம் இது. மாதம் மாதம் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் இலவச பேருந்து வசதி, எத்தனை தடவை போகலாம் எத்தனை தடவை வரலாம், அவன் டிக்கெட் இல்லை. அப்படி இருக்கும்போது அவர் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துட்டு இதை மகளிர் ஊக்கத்தொகை கொடுத்துரு, ரெண்டாவது அடுத்தது வந்து பொங்கல் பரிசு கொடுக்கும்போது இதெல்லாம் சொல்லியிருந்தாருன்னா ஏற்றுக்கலாம். இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துட்டு ஒரு ஐயா தரல, எதுவும் தரல, ஐநூறு தரல, ஆயிரரூவா தரலன்னா இங்கே நிதி இல்லையே. ஏற்கனவே மகளிருக்கு பேருந்து இலவச பேருந்தில் கொஞ்சம் நிதி போயிடுச்சு, அதே லாஸில் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்து இது ஊக்கத்தொகை கொடுக்குறாரு, அதில் உரிமை தொகை கொடுக்குறாரு, அதுலேருந்து தானே எடுத்து கொடுக்குறாரு. அப்போ அங்கே கல்லால் என்ன இருக்கும்? இந்த தானே கொடுக்கறதுக்கு உண்டால சாதம் தான் எடுத்து அடுத்தது கொடுக்க முடியும். சாதம் இல்லையே, இந்த தானே எடுத்து கொடுக்குறது. அவர் கொடுக்கும்போது சாதம் வந்து எடுத்து கொடுத்தாரு. அப்போ உரிமை தொகையில் இலவச பேருந்து கட்டணம் இல்லை, மகளிருக்கு இல்லை. இப்போ ரெண்டுமே கொடுத்துருக்காருல்ல, அது கணக்கு போட்டு பார்க்க சொல்லுங்கள். பத்தாயிரம் இல்லை இருபதாயிரூவாக்கு சமம் அது பொங்கல் பரிசு கொடுத்து. அதில் அடுத்த இதில் தருவார். எலெக்ஷன்னு கிடையாது, கண்டிப்பாக அடுத்த தடவை கண்டிப்பாக கொடுப்பாரு.
மக்கள் அதிருப்தியில் இருந்தாங்கன்னா இப்படி இருக்காது. முதல்ல வந்து நிலைமை இப்படி இருக்காது. அதிருப்தின்னாவே உங்களுக்கு தெரியும். இப்போ மேலே வெளிநாடுகளில் அதிருப்தி ஏற்பட்டால் எவ்வளோ பெரிய கலவரங்கள் ஏற்படுது, பெரிய வந்து ஒரு பிரகலமே ஆகுது. மன்னர்களும் ஆட்சியாளர்களும் ஓடி ஒளியிற இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இங்கே இல்லை. எல்லாம் வந்துக்கிட்டு போய்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாம் இங்கே தான் இருக்குது. நிதி பற்றாக்குறை, அதாவது வான சீற்றங்கள், கடல் சீற்றம், அதில் வந்து நிறையா இதாச்சு. அதுக்கு நிறையா பண்ணாங்க. அதில் பணம் இல்லை. அவங்க செல்ல இல்லை. அவங்க நம்ம கொடுக்குற ஜிஎஸ்டியவே அவங்க திருப்பி கொடுக்காம இருக்காங்க. இன்னும் நமக்குள்ள அதுலேயே ஒரு ஆயிரம் கோடிக்கு மேலே இருக்குது. அவ்வளோ பணத்தை வச்சுக்கிட்டு அவங்க தரமாட்டாங்கும் போது இவங்க என்ன முடியுமோ அதை தான் செய்ய முடியும். அதை செய்கிறாங்கன்றது இப்போ என்னோடய கருத்து. அதனால் அவ்வளோ ஒன்றும் அதிருப்திலாம் இருந்தால் இந்த இப்படி இப்படி நார்மலாக போகாது. மக்கள் அதிருப்தி இருந்தால் இவ்வளோ நார்மலாக போகாது.
பிரேமலதா பேச்செல்லாம் எடுபடாது. பிரேமலதா பேச்சு எடுபடாது. மக்கள் அடுத்து வர்ற அடுத்து இன்னொரு பொங்கல் இருக்குல்ல, அதுக்கு பணம் கொடுத்தா மா மாற்றி ஓட்டு போடுவாங்க. எஸ்பெஷலி மகளிர்லாம் வந்து திமுக சப்போர்ட்டாக இருக்காங்க. இலவச பஸ்ஸு, மற்ற மகளிர் உதவித்தொகை, உரிமை தொகையெல்லாம் கொடுத்ததுனால லேடிஸ் நிறைய சப்ப திமுக சப்போர்ட்டாக தான் இருக்காங்க. அடுத்த வருஷம் கண்டிப்பாக ஸ்டாலின் போடுவார். பொங்கலுக்கு கண்டிப்பாக நிதி பணம் கொடுப்பாங்க. ஆயிரம் கொடுத்தாலும் கொடுப்பாங்க, ரெண்டாயிரம் கொடுத்தாலும் கொடுப்பாங்க.
அம்மா, திமுகவுக்கு ஓட்டு போகிறவங்க திமுக தான் ஓட்டு போடுவாங்க, அதை மாற்ற முடியாது. எப்படி எம்ஜிஆர் ரெட்டையில இன்றைக்கும் எம்ஜிஆர் உயிரோடு இருக்குன்னு நினைச்ச நினைக்கிறவங்க இருக்காங்க. ரெட்டையிலுக்கு போகிற ரெட்டையிலுக்கு போடுவாங்க, சூரியனுக்கு சூரியன் தான் போடுவாங்க. ரெண்டு பேர் இடப்பட்டவங்க தான் கொஞ்சம் பேர் விஜய் கொஞ்சம், சீமானு கொஞ்சம், மற்ற கட்சி கட்சிக்காரங்க பிஜேபி கொஞ்சம் அவங்க போகிறவங்க பிஜேபி தான் போடுவாங்க, காங்கிரஸ்காரன் அவங்க தான் போடுவாங்க. இவங்க ஓட்டு எங்கேயுமே போகாது. ஈரோடில் dmk சதவீதம் ஒரு இருபது சதவீதம் வரும்னா இப்போ எண்பது சதவீதம் வேறு ஆளுக்கு போடனா கூட மற்ற யாருமே இல்லை. சீமானுக்கு அவ்வளோ போட மாட்டாங்க. அவர் இருபது சதவீதம், மீதி அறுபது சதவீதத்தில் dmk ஆட்டோமேட்டிக் போட்டாகணும். ஆல்ரெடி dmk க்கு வந்து முப்பத்தேழு சதவீதம் முப்பத்தெட்டு சதவீதம் இருக்குது. கூட ஒரு பத்து இருபது சதவீதம் ஆட்டோமேட்டிக் வந்துடும். ஒரு எழுபது எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் போகலானாலும் dmk என்ன ஆகுது, ஐம்பது சதவீதம் வந்தது, ஆட்டோமேட்டிக்காக வின் பண்ணுவாங்க. அதிக ஓட்டு வித்தியாசம் ஜெயிப்பாங்க. ஏன்னா எதிர்கட்சி அந்த அளவுக்கு பலமாக இல்லை, புரியுதுங்களா? அதனால் இதுதான் ஸ்டாலின் ஐயா தரல தரலன்றது செகண்டரி. ஏன் தரல? அப்போது அவர் எடப்பாடி ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்தாருன்னா ஏன் கொடுக்கல அதை யோசிக்க மாட்றாங்க. அவருக்கு போய் உரிமை தொகை கொடுத்தாரா? பேருந்து பெண்களுக்கு இலவசமாக பயணம் போ கொடுத்தாரா? எதுவுமே இல்லையே. அது பண்ணிவிட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்துருந்தாருன்னா இவருக்கு தரலன்னா அது நியாயம். அது பண்ணாமல் ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்தாரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்தாருன்னா அது பண்ணியிருந்தா பிரச்சனை இல்லை. இவர் பண்ணியிருக்காரு. அதனால் வந்து இது என்ன என்னை பொறுத்தவரையும் அது ரெண்டும் கொடுத்தாச்சு. ஆனால் கொடுத்தா சந்தோஷம் தான். இப்போ எல்லாருமே கஷ்டம் தான் படுறோம், கொடுத்தா சந்தோஷம் தான். கொடுக்கணும் சூழ்நிலை நிதி இல்லை, அவ்வளோதான். அடுத்ததில் கொடுத்துருவாரு, அவ்வளோதான்.
மகளிருக்கு இப்போ மடிய மகளிர் விடியல் பயணம் இருக்குது.
மாதம் ஆயிரரூவா அது இப்போ கல்வித்தொகை உதவித்தொகை இருக்குது, முதியோர் பென்ஷன் இருக்குது, பெண்களுக்கான ம இது இருக்குது. இது எல்லாம் ரெகுலராக போய்கிட்டு தான் இருக்குது. இதில் வந்து எந்த தடையும் இல்லாமல் இருக்கும்போது அவங்களுக்கும் தெரியும் நம்ம வந்து கவர்மெண்ட்டு எவ்வளோ தான் கொடுக்க முடியும். இப்போ பொங்கலுக்கு இவங்க சொல்லுவாங்க பத்தாயிரரூவா கொடுன்னு, அடுத்து ஒரு பண்டிகை வரும், அதுக்கு இப்போ பத்தாயிரரூவா கொடுத்துட்டீங்க, இப்போ பன்னெண்டாயிரரூவா கொடுங்கன்னுவாங்க. இப்படி கொடுத்துக்கிட்டே இருந்தால் கவர்மெண்ட்டு என்ன தான் ஆகும்? நம்மளும் சிந்திக்கணும். அதெல்லாம் சாத்தியம் இல்லாததை பேசக்கூடாது. முதல்ல வந்து நம்ம இந்த உதவித்தொகைகள் மகளிர் இதெல்லாம் இல்லாமல் இருக்கும்போது வெள்ள நிவாரணங்களை கொடுத்தாங்க. பாதிக்கப்பட்டவங்களுக்கு அஞ்சாயிரரூவா ஆறாயிரரூவா வரைக்கும் கொடுத்தாங்க. இப்போ பொங்கலுக்கு வந்து ஐநூறு ஆயிரம் கொடுக்க தான் செய்தாங்க முதல்ல. இப்போ ம முடியாத சூழ்நிலையில் முடியலைங்கிறாங்க. அதை நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
ஏற்கனவே முதலமைச்சர் பேண்ட் போட்டுக் கொண்டிருக்கிறார், வேட்டி கட்டவில்லை என்றெல்லாம் குற்றம் சுமத்தினார். இந்த முதலமைச்சர், இப்போது இருக்கும் முதலமைச்சர் தான் பிரேமலதாவின் கணவர் தேமுதிகவின் தலைவர் இறந்தபோது அவருக்கு அரசு மரியாதை கொடுத்து பெரு மிகப்பெரிய ஊர்வலத்திற்கும் ஏற்பாடு அனுமதி வழங்கி அவரது அரசு மரியாதை கொடுத்து மிக அவருடைய அடக்கத்தை அரசு அரசு மரியாதையுடன் செய்தது திமுக அரசு. ஆனால் அந்த நன்றியை மறந்த பெட்டி பிரேமலதா திமுக ஆட்சியையும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களையும் குற்றம் செலுத்து சொல்வதையே வாடிக்கையாக கொண்டிருக்கிறார். அந்த வாடிக்கையின் ஒரு பகுதிதான் இது. மக்கள் முழு தெளிவாக இருக்கிறார்கள். மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக ஆட்சி மலரும், இது உறுதி.
அது வந்து அந்த எலெக்ஷன் டயத்தில் மக்கள் மனநிலைகள் எப்படி இருக்குன்னு தெரியும். அப்படியெல்லாம் வந்து தனிப்பட்ட ஒரு நபர் வந்து இவங்களுக்கு ஓட்டு வராது, இவங்க ஜெயிக்க முடியாது, இவங்க நடக்க முடியாதுன்னு சொன்னால் அதெல்லாம் வந்து சாத்தியம் கிடையாது. முதல்ல இவங்க ஜெயிக்கிறாங்களா? இவங்களே வந்து அடுத்த இடத்துல போய் கூட்டணி சேர்ந்துக்கிட்டே எனக்கு இத்தனை சீட்டு கூட அத்தனை சீட்டுங்கிறாங்க. அதுலேயும் ஜெயிக்க முடியாமல் பூரா எல்லாம் போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது இவங்க அடுத்தவங்கள வந்து ஜெயிக்கவே முடியாதுன்னு சொல்கிறது தான் இருக்கேன்னு காமிச்சிக்கிறதுக்காகவும் தன்னோட கணவர் இறந்த பிறகு அவரோட நற்பெயரை வந்து அப்படியே காப்பாற்றிக்கிறதுக்கு அந்த மாதிரி ஒதுங்கி இருந்தால் நல்லா இருந்திருக்கும். அரசியலில் வரும்போது இது மாதிரி பல விஷயங்கள் பேசத்தான் வேணும், பேசுவாங்க. அதெல்லாம் நம்ம பெருசு பண்ணக்கூடாது. பேசுனாங்கன்னா அவங்க வீட்டுக்கு ரைடு போயிடும். ஏன்னா அரசியல்வாதிகள் யார் பேசுனாலுமே அவங்க வீட்டுக்கு ரைடு போயிடும். சரி, அவங்க ஐடியை வச்சுருக்கிறத இதுக்காக வச்சுருக்காங்க. ஏன்னா யாரை கை காட்டுறாங்களோ அவங்கள்ட்ட வீட்டுக்குள்ளே போய் இது பண்ணுவாங்க. அதனால் யாரும் அதை அங்கே பேச மாட்டாங்க. அங்கே என்ன சொன்னாலும் அது ஆமாசாமி போட்டு வந்துடுவாங்க. இங்கே வந்து தான் பேசுவாங்க. அதனால் அதை நம்ம பெருசு பண்ண வேணாம்.
அவர் மத்திய அரசுக்கு ஜால்ரா தட்டுபவர். எப்பொழுதுமே திமுகவிடம் அவர் எதிர்பார்த்த பெட்டி கிடைக்காது என்பது அவர் நன்றாக உணர்ந்திருக்கிறார். அவருக்கு தேவை பெட்டி. அந்த பெட்டி மத்திய அரசிடமிருந்து மாதத்துக்கு ஒரு முறையோ பத்து நாட்களுக்கு ஒரு முறையோ வந்து கொண்டிருக்கிறது போல இருக்கிறது. அவர் அதிமுக அல்லது பிஜேபியிடம் தான் கூட்டணி வைக்க விரும்புகிறார். கூட்டணி வைத்து தனக்கு இருக்கும் ஒரு சதவிகித வாக்கு அல்லது அரை சதவிகித வாக்கை அவர்களுக்கு அளித்து அதன் மூலம் பெட்டியை வாங்குவதுதான் அவருக்கு வழக்கமான தொழில், வழக்கமான முறை.
அப்படி இருக்கும்போது அவர் எப்படி மத்திய அரசை குற்றம் சொல்வார்? மத்திய அரசாங்கம் தமிழக அரசாங்கத்திற்கு தர வேண்டிய நியாயமான நிதி பங்கீட்டை வழங்காமல் புறக்கணிக்கிறது, தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது என்பது தமிழ்நாட்டு தலைவர் அத்தனை பேருக்கும் தெரியும். இதைத்தான் ஒரு தமிழ்நாட்டின் அரசியல் கட்சி தலைவராக இருப்பவர் தெரிவிக்க வேண்டும். ஆனால் அவர் அரசியல் கட்சி தலைவரா அல்லது பெட்டி வாங்குகின்ற தலைவரா என்பதை மக்கள் தான் முடிவு செய்வார்கள்.
ஆ ஏன் கேட்குறாங்கன்னா இவர் தான் முதல்வர் தான் போய் அங்கே கேட்கணும். இப்போ ஸ்ட்ரைட்டாக அவங்க கேட்க முடியாது. ஏன்னா எது தெரிவிக்கலாம், ஏன் தரலன்றது சொல்லலாங்க. டேரெக்டாக அவங்க போய் கேட்க முடியாது. யாரை போய் கேட்கணும்? முதல்வர் தான் போய் கேட்கணும். அவர் கேட்டிருப்பார், கேட்காம இருந்திருக்க மாட்டார். அவங்க கொடுத்தானே கொடுக்க போறாருமா. அவங்க கொடுக்கல கொடுக்கல அவ்வளோதானே சொல்ல முடியும். கொடுத்துருந்தா கொடுத்துருக்க போறாரு. கொடுத்துட்டு இவங்க கொடுக்காம இருந்தால் இவங்க பிஜேபிக்காரர் சும்மா இருப்பாங்களா? சும்மா இருக்க மாட்டாங்களா? கேட்பாங்களா கேள்வி? இதுதான் அங்கே வந்திருக்காது, அதனால் கொடுக்கல. அடுத்த அடுத்த இதில் கண்டிப்பாக கொடுப்பாரு, நம்புகிறோம், கொடுப்பாரு கண்டிப்பாக.
வேறு எதிர்கட்சி இல்லை, அவங்கள எதிர்க்கிறதுக்கு சரியான எதிர்கட்சி இல்லை. அதிமுகலாம் வந்து அதிமுகவில் வந்து எடப்பாடி பழனிசாமியால் கஷ்டம். இப்போ இந்த எலெக்ஷன் நின்றுருக்கணும். ஈரோடு இடைத்தேர்தலில் அதிமுக வந்து எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணிருந்துச்சுன்னா மக்கள் மத்தியில் அவர் மேலே ஒரு நம்பிக்கை வைப்பாங்க. அவர் எலெக்ஷனை வந்து அவாய்ட் பண்ணது டுவைஸ். ஈரோடு தேர்தலில் ரெண்டாவது முறை இல்லை, ஏற்கனவே ஈரோட்டில் நிற்கல இல்லை, அதனால் ரெண்டு ரெண்டு தடவை புறக்கணிச்சிட்டாரு. அதனால் அவருக்கு செல்வாக்கு இல்லைங்கிறது மக்கள் எல்லாத்துக்கும் தெரியுது. அதிமுகக்காரங்களே வந்து எடப்பாடி சரியான முடிவு எடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. நிதி பற்றாக்குறைங்கிறது உண்மைதான். ஏன்னா ஏடிஎம்கில் நிறைய வந்து பணத்தை மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க, அது உண்மைதான். பட் இருந்தாலும் ஒரு அட்லீஸ்ட் தமிழர் தமிழர் தமிழர்னு பேசுகிற ஸ்டாலின் வந்து அட்லீஸ்ட் ஒரு ஐநூறுரூவா கொடுத்துருக்கலாம். அப்படிங்க அதுங்கிறதுக்கு ஐநூறுரூவா கொடுத்துருக்காங்க என்னுடைய கருத்து. அதெல்லாம் சும்மா கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க, திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க.